இப்போ ரெடியா எல்லாரும்?
Yes, teacher.
எந்த வகுப்பு?
இரண்டாம் வகுப்பு.
இரண்டாம் வகுப்பு. ஆ, இரண்டாம் வகுப்பும் இருக்காங்க, ஒன்றாம் வகுப்பும் இருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கூட்டல் கணக்கு தெரியுமா?
Yes, teacher.
கூட்டல் கணக்குங்கிறது மேலே ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, கீழே ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க. இது ஈஸியாக நம்ம கூட்டிடுவோம், அப்படி தானே? எங்க டக்குன்னு கூட்டி சொல்லுங்கள், என்ன ஆன்சர் வரும்?
பதினாலு.
Very good. எத்தனை வருது?
பதினாலு.
இப்போ இது இது ஈஸியாக போட்டுருவோம் இல்லையா? ஆ, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தொடர் கூட்டல். என்ன கூட்டல்?
தொடர் கூட்டல்.
தொடர் கூட்டல்னா ரெண்டு நம்பருக்கு மேலே இருக்கும். ரெண்டு ஃப்ரெண்டு, மூணு ஃப்ரெண்டு, நாலு ஃப்ரெண்டு, அஞ்சு ஃப்ரெண்டு, அப்படி எத்தனை ஃப்ரெண்டு வேணாலும் இருப்பாங்க. இதுக்கு பேர் என்ன கூட்டல்? தொடர் கூட்டல். இப்போ நான் ஒரு கணக்கு சொல்லி தரவா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் எத்தனை கப்பு இருக்குது எண்ணி பாருங்கள். நாலு. இதுலேயும் நாலு இருக்குது, இதுலேயும் நாலு இருக்குது, இதுலேயும் நாலு. இதை இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கூட்ட சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தான் தொடர் கூட்டல். இதுக்கு பேர் தான் என்ன கூட்டல்? தொடர் கூட்டல். ஃபஸ்ட்டு இதில் எத்தனை இருக்கணும் டீச்சர் சொன்னால்? நாலு. அந்த நாலை எழுதி கூட்டல் குறி போடணும். இப்போ இவங்களை எழுதிட்டோமா? இவங்களை எட்டை எடுத்துடலாம். அடுத்து யார் இருக்கா? இவங்க. எத்தனை போடணும் சர்வீன்? சர்வீன் எத்தனை போடணும்?
நாலு.
நாலு போட்டு என்ன போடணும்?
கூட்டல்.
ஆ, வெரி குட். ஒன்றாம் வகுப்பு சொல்லுது பாரு. ஒரு நம்பரை எழுதிட்டு உடனே என்ன போடணும்?
கூட்டல்.
கூட்டல் போடணும். இப்போ இவங்களையும் எழுதிட்டோம். அடுத்து யாரை எழுத போகிறோம்? இவ இவங்களுக்குரிய நம்பரை தான் போட போகிறோம். அடுத்தது கூட்டல்.
கூட்டல்.
இப்போ இவங்களை எழுதிட்டோம். அடுத்தது நாலு. இவங்க நாலு எழுதிட்டோம். அவ்வளோதான். எல்லாத்தையும் எழுதிட்டோமா? இப்போ எல்லாத்தையும் சேர்க்க சொல்கிறாங்க. இப்படியே எண்ணிக்கலாம், இப்படியும் எண்ணலாம். கை விட்டு டீச்சர் சொல்லித்தரேன், ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க. நாலை மனசில் வச்சுக்கிட்டு அடுத்தது நாலை கூட்டணும். இவ இவங்களை கூட்ட போகிறோம். கண்ணு இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நாலுக்கு அப்புறம்
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு,
இப்போ எத்தனை வந்துச்சு? எட்டு. இப்போ எட்டை மனசில் வச்சுக்கிட்டு இவங்களை கூட்டணும். எட்டுக்கு அப்புறம்
ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு,
பன்னெண்டு. பன்னெண்டுக்கு அப்புறம் திரும்ப புதுசாக கையை விடணும். சர்வீன் எப்படி தெரியுமா விடுறான்? தொடர்ச்சியாக விட்டுக்கிட்டே வரான். அப்படி விடக்கூடாது. இப்போ நான் டீச்சர் கூட்டுறேன் பாரு. நாலை மனசில் வச்சுக்கிட்டு நாலுக்கு அப்புறம் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அவ்வளோதான். திரும்ப கையை மூடிக்கணும். மூடிக்கிட்டு திரும்ப புதுசாக விடணும். எட்டா? எட்டுக்கு அப்புறம் ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. திரும்ப கையை விட்டுறணும். விட்டுட்டு திரும்ப புதுசாக விடணும். பன்னெண்டுக்கு அப்புறம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. அப்போ எத்தனை வரும்?
பதினாறு.
பதினாறு. இப்போ ஓகேவா?
Yes, teacher.
இதுக்கு பேர் என்ன கூட்டல்?
தொடர் கூட்டல்.
இப்போ கூட்டல்ங்கிறது வேற,
தொடர்
தொடர் கூட்டல்ங்கிறது வேற. இப்போ நான் உங்களுக்காக அங்கே வச்சுருக்கேன். இது இதில் இப்போ எத்தனை இருக்குது? என்ன முடியுமா?
மூணு.
மூணு. இதில் எத்தனை இருக்குது? மூணு. இதில் எத்தனை இருக்குது? மூணு. இப்போ எல்லாத்துலேயுமே டீச்சர் எத்தனை எத்தனை தான் வச்சுருக்கேன்? மூணு மூணு தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த இந்த கணக்கை யார் செய்ய போகிறா? கார்த்திகா செய்கிறியா? சரி, இதை அழைச்சிடலாம். ம் ஆ செய்யுங்க.
மூணு கூட்டல் மூணு.
ஆ ஆ எத்தனை மூணு இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்களா? எத்தனை மூணு இருக்கு?
அஞ்சு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
ரெண்டு, மூணு, நாலு,
மூணு போடணும் நீங்கள், அவ்வளோதான்.
மூணு கூட்டல் மூணு கூட்டல் மூணு கூட்டல் மூணு கூ
ஆ ம் ஆ ஈக்குவல். ஏன்னா அங்கே பாரு, நீங்கள் இங்கே அஞ்சு மூணு இருக்குது. அஞ்சு மூணு இருக்கான்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சுக்கு அஞ்சு மூணு போட்டாச்சு. இப்போ கூட்டுங்க. எப்படி கூட்டணும்? இப்படி திரும்பி உட்காந்து கூட்டுங்க. ஆ, நாங்கள் கை வச்சுக்கிறோம் சைடில் பார்த்துங்க.
மூடிட்டு
ம்
மூணு மனசில் வச்சுட்டு இங்கே மூணு.
இந்த மூணு. ஆ
மூணுக்கு அப்புறம் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது,
ம் அடுத்து ம் இங்கே பார்க்கணும் எந்த மூணை கூட்டுறோங்கிறது.
பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு,
ஆ ஆ அவ்வளோதான். சூப்பர். அப்போ எல்லாத்தையும் கூட்டினா எத்தனை வருது?
பதினஞ்சு.
பதினஞ்சு. சூப்பரா புரிஞ்சுதா? இதுக்கு பேர் என்ன கூட்டல்? இனிமே அடுத்தவங்கள பார்த்து எழுதுவீங்களா?
No teacher.
பார்த்து எழுதவே கூடாது.
கூடாது.
தெரியலன்னா யாரை வந்து கேட்கணும்? டீச்சர் சொல்லியிருக்காங்க.
Teacher.
இப்போ இந்த சம்மு உங்கள் புக்கில் இருக்கா?
Yes, teacher.
இப்போ போய் செய்யுங்க. Thank you சொல்லிட்டு போங்க.
Thank you, teacher.